எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
பருவம் மூன்று, வகுப்பு ஐந்து, அலகு ஐந்து, நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. பயிற்சி எண் ஐந்து புள்ளி நான்கு. பத்தியை படிப்பேன், விடையளிப்பேன்.
செல்லங்களா, இங்க ஒரு பத்தி கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பத்திய படிச்சு காமிக்கிறோம். நீங்க தொடர்ந்து விரல் வைத்து படித்து பாருங்க. அதற்கு பின்னாடி கீழே கொடுக்கப்பட்ட கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். என்ன சரியா? தொடங்கலாம் தானே? கோவலனும் கண்ணகியும் பொருளீட்டுவதற்காக மதுரைக்குச் சென்றனர். செய்யாத குற்றத்திற்காக கோவலன் மரண தண்டனை பெறுகிறான். அரசன் ஆராயாமல் தீர்ப்பு வழங்கியதை உணர்த்த கண்ணகி கையில் சிலம்புடன் அரண்மனைக்குச் செல்கிறாள். அரசவையில் அரசனிடம் கண்ணகி,
என் கணவன் என் கார் சிலம்பைத்தான் விற்க வந்தான். அநியாயமாக கொன்றுவிட்டீர்களே
என்றாள். அதற்கு
கள்வனைக் கொல்வது தவறு அல்ல, அறம் ஆகும் என்பது உனக்குத் தெரியாதா?
என்றான் பாண்டிய மன்னன்.
என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்தது அரசியின் சிலம்பல்ல, அது என் சிலம்பு. அதில் மாணிக்கக் கற்கள் உள்ளன.
என்றாள். மன்னனோ
அரசியின் சிலம்பு முத்துகளால் ஆனது.
என்று கூறி கோவலனிடம் பெற்ற சிலம்பினை கண்ணகியிடம் கொடுக்கிறான். கண்ணகி சிலம்பினை தரையில் போட்டு உடைக்கிறாள். அதில் உள்ள மாணிக்கக் கற்களை பார்த்த மன்னன்,
யானோ அரசன், யானே கள்வன்.
என்று கூறி தவறாக தீர்ப்பு வழங்கியதை எண்ணி வருந்தி கீழே விழுந்து இறந்து விடுகிறான்.